வணக்கம். அதிகாலையில் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த துயரச் செய்தி என்னை மிகவும் சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. எங்கள் அன்பு தம்பி பிரபாகரன் ஒரு சாலை விபத்தில் அகால மரணம் அடைந்தார் என்ற செய்தியை எங்களால் இன்னும் ஜீரணிக்க முடியவில்லை. நாங்களெல்லாம் யாழ்ப்பாணம் வரும்போது குடும்ப நண்பராக, எங்கள் வீட்டு உறுப்பினராக அவர் எங்களுக்கு செய்திருக்கக்கூடிய எத்தனையோ எத்தனையோ உதவிகளை, நன்மைகளை மறக்கவே முடியாது. தமிழின் மீதும் மொழியின் மீதும் தமிழ் பேசுகிற எங்களை போன்ற பேச்சாளர்கள் மீதும் அவர் காட்டியிருக்கிற அன்பும் அக்கறையும் அளப்பரியது. ஏதோ சில நிகழ்வுகள் நம் இதயத்தை பெரிதும் காயப்படுத்தி விடுகின்றன. அவருக்கு இப்படி ஒரு முடிவு நேர்ந்தது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அவரை இழந்து வாடுகிற அவரது குடும்பத்தினருக்கும் யாழ்ப்பாணம் தமிழ் சமூகத்திற்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் நமக்கெல்லாம் ஆறுதலை தர வேண்டும் என்று, அன்னார் ஆன்மா சாந்தி அடையவும் வேண்டும் என்றும் நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.